சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன் நிறைய சொல்கிறீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு. முருகருக்கு பிடித்த விஷயம் எது தெரியுங்களா? மூ என்றால் முண்டாசு கட்டுவது, தலைக்கு முண்டாசு முருகனுக்கு உகந்த அமைப்பு. சங்கத்தமிழுடைய தலைவராக இருந்தவர் சிவபெருமான். அப்போ அந்த சங்கத்தில் வந்து புலவர்கள், இவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் இருந்தாங்களாம். எப்போ வந்து முருகப்பெருமான் அப்பனுக்கே சொன்னாரோ அடுத்த தலைமுறை அடுத்த தலைவன் என்பவன் முருகன், முருகன் அந்த பதவி கொடுத்தாங்களாம். அப்போ அந்த பெரியவர் சொல்றார், ஒரு விஷயம் உனக்கு நடக்கும், அந்த விஷயம் நடக்கும் பொழுது மருதமலைக்கு சென்று நீ வழிபடுவாய் சொல்லிட்டு போயிட்டார். சொல்லி முடிச்சு ஒரு மணி நேரத்தில் மாபெரும் விபத்து. இந்த காரில் இருந்து எல்லாருமே அடிபட்டாங்க, எக்ஸப்ட் my father. எந்த ரூபத்தில் கடவுளை நம்பினாலும் கடவுள் கை கொடுப்பாருங்கிறது ஒரு உண்மை. இது எங்கள் ஃபாதருக்கு நடந்த உண்மை சம்பவம்.
முருகா எனும் இந்த திருவருள் பெருவிழாவின் title sponsor Kollam Namboothiri products, Satchacharam Deepam. Co sponsor Virali herbal hospital and research centre, Mantralayam divine world. Gift sponsor Skanda spiritual tourism.
ஐந்தினையும் போற்றும் முருகப்பெருமானுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்விக்கு பதிலாக முருகா எனும் தமிழ் கடவுளை தமிழில் ஆராதிக்க இயற்கை கோலங்களை முன்கூட்டியே எடுத்துரைத்து மக்களை விழிப்படையச் செய்யும் ஜோதிட ஆளுமை. சங்கரன் கழுத்தில் அலங்கரிக்கும் சர்ப்பத்தின் புத்துக்குள் கைவிட்ட படையப்பாவிடமே சந்தேகம் கேட்ட திரைக்கலைஞர் Anumohan அவர்களை சங்கரன் மகனின் தமிழ் புகழ் பாட அன்புடன் அழைக்கிறது retro aanmeegam.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. பொதுவாக சிலருக்கு பல விஷயம் தெரியும், பலருக்கு சில விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். எனக்கு பல சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால இந்த மேடைக்கு கூப்பிட்ருக்காங்க. அது ஆன்மீகத்தை பற்றி பேசணும், கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ஐயா பேசும்போது நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அவர் சொல்லும்போது சில விஷயங்கள் புதுசாக இருக்குது, நம்மளுக்கே கேள்விப்படுறது புதுசாக இருக்குது. ஆனால் கேட்டால் அனைவருக்குமே ஐயா பேரில் வாத ஊரன் பேர்லேயே பார்த்தீங்களா, இப்போ அவர் பேச்சில் என்னாச்சுன்னா நம்ம எ எல்லாருடைய உடம்புலையும் பித்தம் வாதம் இருக்கும், அவர் பேச்சில் எல்லாமே போயிருக்கும்.
வாத ஊரான்.
இதுதான் உண்மை. ரொம்ப சிறப்பாக பேசினார். அவர் அளவுக்கெல்லாம் எனக்கு பேச தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிந்ததை, அது சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஜோதிடத்து மேலே கொஞ்சம் ஆர்வம். பேசிக்காக நான் ஒரு கிறிஸ்துவன், பட் இருந்தாலும் அந்த இந்து சம்பிரதாயங்கள், இந்து கடவுள் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஆர்வம். அதில் கற்றுக்கிட்டது தான் ஜோதிடம் ஒழிய, என்னுடைய ஜோதிட சர்வீஸுங்கிறது ஃப்ரீ சர்வீஸ். அதாவது ஃப்ரீயாக சொல்லணும். ஜோதிடம் வந்து காசு பணம் வாங்கிட்டு அப்படிலாம் கிடையாது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான்.
கண்டிப்பா.
அப்படி தான் நான் வந்து என்ன ஜோசியர்னு சொல்கிறாங்க. இந்த ஜோசியர் கிடையாது, சினிமா இயக்குனர், நடிகர். இப்போ முருகா எனும் அப்படின்ற தலைப்பை கொடுக்கும் பொழுது நான் அவர்கிட்ட சொன்னது வந்து அந்த தலைப்பில் வந்து முருகா எனும் தமிழ் கடவுள். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்கிறீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாரையுமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு. தமிழ் கடவுள். ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னா, அதாவது சங்கத்தமிழ், அப்போ புராண கா இதிகாச காலங்களில் சங்கத்தமிழுடைய தலைவராக இருந்தவர் சிவபெருமான். அப்போ அந்த சங்கத்தில் வந்து புலவர்கள், இவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் இருந்தாங்களாம். இந்த சங்கத்தமிழை வந்து பேச படிக்கிறது, பாடுறது, இதெல்லாம் கவிதை பாடுறதெல்லாம். எப்போ வந்து முருகப்பெருமான் அப்பனுக்கே சொன்னாரோ இல்லையா, அப்பனுக்கு சொன்னார்ல, ஓமை பற்றி சொன்னார்ல, ஓமை பற்றி. அப்போது இதுக்கப்புறம் நம்ம தலைவராக இருக்கிறது தப்பு, என்னை விட முருகனுக்கு எல்லாமே அறிந்திருக்கிறது, அதனால் சங்கத்தமிழை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறை, அடுத்த தலைவன் என்பவன் முருகன். முருகன் அந்த பதவி கொடுத்தாங்களாம். இதில் என்ன விசேஷம்னா, என்னடா நோட்ஸ் எடுத்து படிக்கணும் பார்க்காதீங்க, இப்போல்லாம் அது பழகிருச்சு அஞ்சு வருஷமாக. ஏன்னா அது ஒரு ஆர்டராக சொல்லிடணும், சொல்ல வந்து சில நேரம் மிஸ் ஆகிரும், நல்ல விஷயங்கள்லாம் மிஸ் ஆயிரும். அதுக்காக Murugar அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்க எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகை பெண்களால் வள வளர்க்கப்பட்டவர். ஆறு குழந்தைகளாக இருந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். ஆறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனை கை வருது? பன்னெண்டு கை வருது. இந்த பன்னெண்டு கைகளும் வெறும் கைகள் அல்ல, அதுதான் தமிழின் உயிர் எழுத்துக்கள். இந்த பன்னிரண்டு கைகள் தான் உயிர் எழுத்துக்கள். முருகனுடைய தமிழ் சிறப்பு ஃபஸ்ட் அதுதான். இந்த பன்னெண்டு எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள். அந்த பதிமூணாவது எழுத்து அக்கு என்ற ஆயுத எழுத்து. பன்னெண்டு எழுத்துக்கு பிறகு மூணு புள்ளி வச்சிருக்கணும் அக்கு. அது என்ன தெரியுங்களா? இந்த உயிர் எழுத்துக்கள் அனைத்தையும் பாதுகாக்கும் ஒரு ஆயுத எழுத்து. அந்த ஆயுதம் யாரு? பிரம்மா, சிவன், மகாவிஷ்ணு. அதான் அந்த மூன்று புள்ளி. நம்ம எழுதும் போதும் கூட என்ன தருவோம், ரைட்டிங்கில் எழுதும்போது பா இக்கண்ணா போட்டு தீ போடுவோம், பக்தி. ஆனால் பக்தி என்பது பா இக்கு போட்டு தான் தீ போடணும், பக்தி.
இதுதான் வந்து தமிழுடைய மெயின் உச்சரிப்பே. ஸோ பக்தி மார்க்கம் என்பது பக்தின்னு சொல்லும் பொழுதே மும்மூர்த்திகளும் அதுக்குள்ளே அடங்கிடுறாங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மாதங்கள் மொத்தம் எவ்வளவு? பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் வந்துருச்சு அதில். சரி, அதன் பிறகு நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பங்குனி இருக்கு இல்லையா? மாதங்கள் மாதங்களில் பங்குனி, அது பன்னிரெண்டாவது மாதம். ஆமாம். உத்தரம், அந்த நட்சத்திரம் இருக்குது தெரியுமா? முருகனுக்கு உகந்த உத்தர நட்சத்திரம், அதுவும் பன்னிரெண்டாவது நட்சத்திரம். ஆக எல்லா வித மாதம் பன்னிரெண்டு, அந்த நட்சத்திரம் என்ன ஆர்டரில் வந்தாலும் பன்னிரெண்டு. ஆக இப்படி முருகன் அந்த பன்னிரெண்டு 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 பன் இரண்டு. இரண்டாவது உலகத்தில் வந்து ஐயா சொன்ன மாதிரி பகல் இரவு, பன்னிரெண்டு மணி நேரம் பகல், பன்னிரெண்டு மணி நேரம் நிலவு. நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சூரியன், அவர் பன்னெண்டு மணி நேரம் பூலோகத்தை பார்க்குறார், ஆட்சி செய்கிறார் நம்மளுக்காக. இரவில் பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம். ரெண்டாம் நம்பர் சந்திரன், அவர் நம்மளை ஆதிக்கிறார். அப்போது உலகம் வந்து சுற்றிட்டு இருக்குது அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் சுற்றுது. இந்த இரண்டு நான்கு இரண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா ஆறு. இங்கே ஆறு முகம் வந்துடுறார், உலகத்தை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார். அது வந்து முருகப்பெருமானுடைய பெரிய சிறப்பான ஒரு விஷயம். அதன் பிறகு ஏன்னா தமிழ் கடவுள் ஏன் சொல்கிறாங்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் இருக்குது. முருகன் அப்படின்னு சொன்னாவே அழகு, அறிவு, பண்பு, கனிவு, துணிவு, உயர்வு, இந்த ஆறு விஷயங்கள் அடங்கியவர் தான் Murugar. இதை பேஸ் பண்ணி தான் Aarupadai Veedu. ஒரு படை வீட்டில் அறிவு இருக்கும், ஒரு படை வீட்டில் அழகு இருக்கும், ஒரு படை வீட்டில் வந்து துணிவு இருக்கும். அதாவது ஆறு படை. இந்த குணங்கள் எல்லாமே நம்மளுக்கு இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ முருகான்னு நீங்கள் சொல்லி பாருங்க, தமிழில் வல்லினம், மெல்லினம், இடையினம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்கணம் படிச்சவங்களா தெரியும். முருகாங் சொன்னாவே அதில் வல்லினம், இடையினம், மெல்லினம் மூணுமே வந்துடும். பாருங்கள், தமிழில் வந்து எவ்வளவு Murugar அடங்கி இருக்கார். தமிழ் முருகன்னா என்னங்கிறத இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். முருகா முருகான்னா மு ரு கா. முருகருக்கு பிடித்த விஷயம் எது தெரியுங்களா? மு என்றால் முண்டாசு கட்டுவது, தலைக்கு முண்டாசு. ரு கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, மனது தெளிவாக இருக்கு ருத்ராட்ச கொட்டை. மா முருகா காவி உடை. இந்த மூன்று அமைப்பு தான் முருகனுக்கு உகந்த அமைப்பு. அதனால் முருகாலேயே அந்த இறைவனை வழிபட இந்த இந்த பாங்கில் தான் ஆண்களெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்குது அதில். முருகாலேயே அதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த முருகன் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம ஐயா சொன்ன மாதிரி வந்து சொல்லும் பொழுதே உங்ககிட்ட முருகன் வந்துடுறார். முருகான்று அழைக்கும் பொழுதே முருகனுடைய அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கின்றது வந்து ஐதீகம். இது வந்து உண்மை. ரெண்டாவது, முருகன் என்றால் தமிழ், தமிழ் என்றால் முருகன் தான். ஆறு குழந்தைகள், முதல்ல சொன்ன கைகளை பற்றி. ஆறு குழந்தைகளுக்கு கைகள் எவ்வளவு? பன்னிரெண்டு கைகள். பன்னிரெண்டு கைகள் எத்தனை விரல்கள்? நூற்றி இருபது விரல்கள். கால்கள் எத்தனை விரல்கள்? பன்னிரெண்டுக்கு நூற்றி இருபது விரல்கள். நூற்றி இருபது நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது விரல்கள் அடங்கிய இரநூத்தி நாற்பது வந்துடுச்சா? முகத்தில் எடுத்தீங்களா ரெண்டு கண், ரெண்டு துவாரம், ஒரு வாயு, ரெண்டு காது, ஏழு. இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள். இதுதான் உண்மை. ஆக தமிழோடு அடங்கி தமிழோடு விளையாடும் தமிழோடு ஒன்றிய தமிழ் கடவுள் தான் Murugar. ஸோ இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சித்தரேடுகளில் படித்தது தான் இது. அருணகிரிநாதர் ஒரு தடவை வந்து முருகனை வேண்டி வேண்டி வந்து Murugar ஒரு தடவை அப்பீராயிருக்கார். அப்பீராகி அருணகிரிநாதரே என்ன திடீரென்று என்னை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல என்ன விஷயம்? அப்போ சொன்னார், ஒரு மனிதன் பிறந்து இறப்பதற்குள் அவனுடைய வாழ்க்கை எந்த முறையில் இருக்கணும், இந்த வாழ்க்கையுடைய தத்துவம் என்ன, நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வச்சு நான் கொஞ்சம் பாடல்லாம் எழுதலான்ட்டு இருக்கேன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். அப்போ Murugar சொன்னார், அருணகிரி நீங்கள் பெரிய பயங்கரமான பிரில்லியன்ட்டுன்னு நினச்சேன், ஆனால் வாழ்க்கையுடைய தத்துவம் என்ன சர்வசாதாரணமாக என்ன வாழ்க்கையுடைய தத்துவம் வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்லும் போதே வந்துருச்சுன்ட்டார். ஐயா முருகா எப்படி சொல்கிறீங்க? வாழ்க்கை என்ற வார்த்தையிலேயே வாழ்க்கை அடங்கிவிட்டது. எப்படி ஐயா? வாழ்க்கையில் எத்தனை எழுத்துக்கள்? வா இல் எக்கை.
இப்போ இலக்கணப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இந்த வாழ்க்கையில் வா என்கிற எழுத்து என்ன? இவ்வு ஆவும் சேர்ந்தா வா. உயிரும் மெய்யும். உயிரும் இங்கே மெய் என்றால் உடல். உயிரும் மெய்யும், இந்த உடலோடு உயிரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு வா. இரண்டாவது எழுத்து வச்சார் இல், மெய்யெழுத்து. இங்கே மெய் என்றால் உண்மை. வா வாழ், உண்மையோடு வாழ், உண்மையாக பேசி வாழ். அடுத்த எழுத்து இக்கண்ணா, அது மெய் இல்லையா? அப்போ வா வாழ், உண்மையாக உன் உடலோடு வாழ் அப்படின்னா அந்த வா இல் இக்கையில் இல்லண்ணாவை எடுத்துருவாங்க. உயிர்மெய் எழுத்து, இக்கண்ணா மெய்யெழுத்து, அடுத்து உயிர்மெய் எழுத்து. வாக்கை நம்பி வாழ். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், பொய் பேசக்கூடாது, உண்மையை பேசணும், வார்த்தை மாறாமல் பிசகாம. அந்த காலத்தில் வாக்கு விட ஐயா சொன்ன மாதிரி அரசர்கள்லாம் ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கிற அமைச்சர்கள் செய்கிறது அது வேற. ஆனால் வா வாழ், உண்மையாக வாழ், வாக்கை நம்பி வாழ். சரி, இப்படியே வாழ்ந்துட்டு போகிறீங்களே, நீ இருந்து போய் சேர்ற வரைக்கும் எப்படி வாழணும்? கடைசி எழுத்து உயிர்மை எழுத்து கை. உன் கையை நம்பி மட்டும் வாழ் கடைசி காலம் வரைக்கும், பிறர் கையை ஏந்தாதே. ஆக வா வாழ், வாக்கை நம்பி வாழ், உண்மையாக வாழ், உன் கையை நம்பி வாழ். இப்படி வாழ்ந்தால் முதல் எழுத்து உயிர்மை எழுத்து, கடைசி எழுத்து உயிர்மை எழுத்து, வாகை சூடி வாழ்வாய். இதுதான் வாழ்க்கை. ஆக அந்த ஒரு வார்த்தையிலே வாழ்க்கை அடங்கியிருக்கு. இப்போ புரிஞ்சுதா அருணகிரி அருணகிரிநாதர்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் தமிழுடைய தத்துவத்தை Murugar ஒவ்வொரு வார்த்தையிலையும் வச்சிருக்கார். ஒவ்வொரு வார்த்தையிலையுமே இருக்குது. நீங்கள் பிரித்து படுத்தீங்க, இலக்கண ரீதியாக பிரிச்சிங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு. ஐயா நிறைய வார்த்தைகளுக்கு அர்த்தம்லாம் சொன்னார். அதனால் யாரும் நம்ம செய்யறதில்லை. நான் சொன்ன விஷயங்களை ஏதாவது பிழை இருந்தால் நீங்கள் மன்னிக்கிறீங்களோ இல்லையோ, நிச்சயமாக முருகன் என்னை மன்னிச்சிருவார். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா மன்னிக்கிற தன்மை அவருக்கு அதிகமாக உண்டு. ஒரு எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் முருகரை பற்றி. நான் இது இதுவரைக்கும் எங்கேயுமே யார்கிட்டையும் சொன்னாத ஒரு விஷயம். ஏன்னா முருகப்பெருமானை பற்றி இந்த இடத்துல சொல்கிறதா உண்மை. நான் வந்து கிறிஸ்துவ மதத்தில் பிறந்தவன். ஒரு கிறிஸ்டியனாக வந்து சர்ச்சுக்கே போயிட்டு அப்படியே பழகி வந்தவன் தான். என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து இந்து கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பித்தேன். அப்படி தான் நான் வந்து இந்து முறைப்படி நான் வந்து எனக்கு வந்து எ எம்மதமும் சம்மதம் தான். நான்லாம் சர்ச்சுக்கும் போவேன், மசூதிக்கும் போவேன், எல்லா இந்து கோயிலுக்கும் போவேன். அது வேறு விடுங்களேன். என்னுடைய தந்தையார் வந்து ட்ரூ கிறிஸ்டியன், சர்ச்சுக்கு தான் போவார் எப்பவுமே. சண்டே மாதம்னா ரெகுலராக போவார். நாங்கள் எல்லாருமே என்னையெல்லாம் கூப்பிட்டு போவார். ஆக கிறிஸ்துவ முறைப்படி மாதா கோயிலுக்கும் இயேசுநாதர் கோயிலுக்குமே போயிட்டு இருந்த எங்கள் ஃபாதரு ஒரு முறை வந்து அவர் நண்பரோடு சேர்ந்து திருப்பதிக்கு போக வேண்டியதாக இருந்தது. எங்கள் ஃபாதர் வந்து டிரைவ் பண்ணாத அவர் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி போகிறார். அந்த திருப்பதி கிளம்பி வந்துட்டு இருக்கும் பொழுது பாதியிலே அந்த நண்பர் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சொல்கிறாங்க, இங்கே வந்து உலகத்தமிழ் மாநாடு போட்டிருக்காங்க சென்னையில், அதனால் வந்து முதல் உலகத்தமிழ் நாடெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பதி போகலான்னு. எங்கள் ஃபாதர் சொல்லார், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் நினச்சது கடவுளை பார்க்குறது, அந்த கடனை முதல்ல முடிங்க, அதன் பிறகு தான் இந்த மாநாடு பார்க்குற விஷயம். கேட்கல அவங்க. சொல்லி முடித்து ஒரு மணி நேரத்தில் மாபெரும் விபத்து காரில். இதில் அந்த காரில் இருந்து எல்லாருமே அடிபட்டாங்க, எக்ஸப்ட் my father. அப்போ கடவுள் அணுகிற, அதாவது கடவுள் எந்த ரூபத்தில் கடவுளை நம்பினாலும் கடவுள் கை கொடுப்பாருங்கிறது ஒரு உண்மை. இது எங்கள் ஃபாதருக்கு நடந்த உண்மை சம்பவம். இதை விட இன்னொன்று முருகனை பற்றி சொல்கிறேன். ஒரு முறை வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர், ஒரு பெரியவர், அவர்கிட்ட எங்கள் ஃபா எங்கள் அப்பா பேசிகிட்டு இருக்கும் பொழுது சொல்கிறாரு, நான் அண்ணே நான் வந்து எப்போவுமே சர்ச்சுக்கு தான் போவேன், இந்து கடவுள் நான் மதிக்காதவன்லாம் கிடையாது, அவங்க வேற நாங்கள் வேற அப்படின்னு. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறார், ஒரு விஷயம் உனக்கு நடக்கும், அந்த விஷயம் நடக்கும் பொழுது இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கிற மருதமலைக்கு சென்று நீ வழிபடுவாய், முருகரை வழிபடுவான்னு சொல்லிட்டு போயிட்டார். எங்கள் அப்பா ஆச்சரியப்ப, நான் எதுக்கு என்ன நடக்க போகுது என்ன அப்படின்னு தெரியல எங்கள் அப்பாவுக்கு, மறந்து விட்டுட்டார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து மதுரைக்கு வர்றாங்க, பிரச்சாரத்துக்காக வர்றாங்க. அப்போ வந்து அவங்க பிஎம் கிடையாது, அப்போ தேர்தல் நேரம் பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. இந்திரா காந்தி அம்மையார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கே வந்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து கார் டிரைவ் பண்ணுறது எங்கள் அப்பா தான். ஏன்னா ஒரு ஆர்மி மேன், மிலிட்ரிக்காரரு. ஸோ எங்கள் காரு, அதுக்குன்னே ஒரு கார் வச்சுருக்காரு எங்கள் அப்பா. அந்த காரில் தான் அந்த அம்மா ட்ராவல் பண்ணுவாங்க, தமிழ்நாடு கேரளா வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா அந்த ஓப்பன் டூரர் கார், அதில் பின்னாடி இருந்து ஓப்பனாக இருக்கும், கை காட்டிட்டே போகலாம், அந்த மாதிரி வண்டி அது, டெசர்ட்டான்ற ஒரு காரு. இப்போ மதுரைக்கு எங்கள் அப்பா வந்து போயிருக்காரு, அந்த அம்மா ஊர்வலமாக போகிறதுக்கு. அந்த காரில் அந்த அம்மா நின்றுட்டு ஜனங்கள்லாம் பார்த்து கையசைச்சிட்டே வர்றாங்க. ஃபா எங்கள் அப்பாவுக்கு அருகிலே சித்தன், திரு சித்தன் அவர்கள், அம்மா பக்கத்தில் திரு நெடுமாறன் அவர்கள் உட்காந்துட்டு வர்றாங்க. கார் வந்துட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சவுண்டு, கார் மேலே மிளகா பொடி தூவுறாங்க எதிர்கட்சிக்காரர்கள், மிளகா பொடி தூவுறாங்க. இரும்பு ராடில் காரெல்லாம் அடிச்சு, முதல்ல டிரைவர் அடித்தா இந்த வண்டி நிற்கும். இந்திரா காந்தியுடைய கொலை முயற்சி அது, அது பெரிய சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் பெரிய சம்பவம் மதுரையில் நடந்தது. அப்போ முதல்ல டிரைவர் எய்ம் பண்ணாங்க, அடிச்சிருக்காங்க. முன்னாடி கண்ணாடி இருந்தனால இந்த அடிச்சு பட்டு தலையில் லேசாக தான் பட்டுது எங்கள் அப்பாவுக்கு. மற்றவங்க எல்லாருமே எங்கள் ஃபாதர் தலையில் அடிபட்டு காயமானாலும் கூட ஒரு கையில், அது லெஃப்ட் ஹேண்ட் டிரைவு, ஒரு கையில் ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டிட்டு அம்மையார் என்ன பண்ணாங்க, அந்த ஹைட்டுக்காக தலகாணி வச்சுருப்பாங்க. இருக்கிற தலகாணியெல்லாம் எடுத்து அந்த அம்மா அப்படியே குனியை வச்சு மேலே அமுக்கிட்டு சிங்கிள் ஹேண்டில் டிரைவ் பண்ணார். பிளாட்ஃபார்ம்லெல்லாம் இறங்கி ஓட்டிக்கிட்டு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டார். இப்படி ஒன்று நடக்கும்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் இந்திரா காந்தியுடைய உயிரை காப்பாற்றி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விடுறாரு. அந்த அம்மா ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி, ஜான் இங்கே வாங்க கூப்பிட்டு தனக்கு போட்ட மாலையை எங்கள் எங்கள் அப்பாவுக்கு போட்டு, you are save my life my dear son, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு டெல்லிக்கு வந்து என்ன பாருங்க போயிட்டார். அது வேறு கதை. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முருகன் கோவிலுக்கு போய், மருதமலை முருகன் கோயிலுக்கு போய் இந்திரா காந்தி அம்மையார் கோயில் அர்ச்சனை பண்ணி அந்த பிரசாதத்தை அம்மையாருக்கு இங்கிருந்து போஸ்டில் அனுப்பிச்சி வச்சார். அதுக்கு thanks. பார்த்துக்குங்க, ஒரு நிகழ்வு நடக்கும், நீ மருதமலை முருகனை தரிசிக்க வேண்டி வரும் சொன்னது நடந்தது. நம்பிக்கை என்பது நம்ம கையில் தான் இருக்கு. நம்பிக்கைங்கிற வார்த்தையை நீங்கள் பிரிச்சிங்களா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்பி கைவை, அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செய்யக்கூடாது. ஆக தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை உடைய எல்லோருக்குமே முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது தமிழை, தமிழ் எழுத்துக்களை நம்ம கண்ணால் பார்க்கிறோம், முருகரை கண்ணால் பார்க்கிறோம். தமிழை வந்து பாடலாக கேட்கிறோம், வசனங்களாக கேட்கிறோம், பேசுகிறோம், தமிழை பேசுகிறோம். ஆனால் தமிழை மட்டும்தான் நாம் உயிர் மூச்சாக சுவாசிக்கிறோம், சுவாசிக்கிறோம், சுவாசிக்கிறோம். அந்த உயிர் மூச்சு கடவுள்தான் முருகப்பெருமான் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தை, அதுவும் முருகன் நிகழ்த்தின ஒரு அற்புதத்தை நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது நான் கேட்கலாம் அப்படின்னு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ,
உங் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, என் அப் அதான் அதான் நான் கேட்குறதுக்கு முன்னாடியும் அதுவும் உங்கள் வாழ்க்கையில் நான் முருகனால் நடந்த ஒரு அற்புதத்தை சொல்லுங்கன்னு நான் கேட்கலாம்னு நினச்சேன்.
அது முருகன் அருள் தான் சொல்லோன்ட்டு இருக்குது, அதுதான் விதி. ம்
உங்கள் அப்பா வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதாவது அப்பனுக்கு பாட சொ
இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து Aarupadai Veedu முருகனுடைய மேக்சிமம் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன், தரிசனம் பண்ணியிருக்கேன். முருகனுடைய அருளெல்லாம் இருந்ததுனால தான் உங்கள் முன்னாடி ஒரு பிரபலமாக உட்காந்துருக்கேன். ஏன் வடிவுக்கரசி அம்மாவெல்லாம் பிரபலமான காரணமே முருகப்பெருமான் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பிரமணிய கடவுளுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதாவது முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு எதுக்காக கூப்பிடுறோம், தமிழ் எழுத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயத்த நீங்கள் இங்கே பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
நீங்கள் கொடுத்த அந்த
இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லிடுறது மறந்துட்டேன். முருகன் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது உலகத்தை பழத்துக்காக உலகத்தை சுற்றும் போதே மயில் ஏறினார் இல்லையா? ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் ஆனதுக்கப்புறம் யாரை வதம் செய்தார்?
சூரபத்மனை. சூரபத்மனை வதம் செய்து அவரை பிளந்து ஒன்று சேவலாக்குனாரு, ஒன்று மயிலாக்குனார். ஏன்னா மயில் என்பது வந்து முருகனுக்கு பிடித்த ஒரு பறவை. அதனால் அந்த மயிலை எனக்கு பிடித்த பறவையாக என்றும் நீ என்னோடு இருக்கும்னு தான் ஏற்கனவே வச்சிருந்த ஒரிஜினல் மயிலை ஒருக்கிட்டு அவரை மயிலாக்கி கூட வச்சுக்கிட்டார். இதுதான் தத்துவம். இது புராணங்கள் இருக்காது, இதுதான் உண்மை. பட் இது இதுதான் உண்மை. ரெண்டாவது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம், இத்தனை கடவுள்கள் இந்தியாவில் இருந்தாலும், இந்து கடவுள் இருந்தாலும், இந்தியாவுடைய தேசிய பறவை முருகனின் மயில், மயில், மயில். அதில் நம்ம தமிழர்கள் எல்லோருமே பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.